Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டு வெளியாக இருக்க முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் 1ஆம் தேதியான நாளைக்கு அமலுக்கு வரக்கூடிய 7 புதிய விதிமுறைகள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா சிலிண்டர் விலை. சிலிண்டர் விலை ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி மாற்றி அமைக்கப்படுகிறது. கடைசியாக பிப்ரவரி 1ஆம் தேதி எண்ணெய் நிறுவனங்கள் வணிக பயன்பாட்டு சிலிண்டர் விலையை உயர்த்தியது. அதே நேரத்தில் வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் மாற்றம் எதுவும் செய்யப்படவில்லை. இந்த நிலையில் விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கவிருப்பதால் இந்த மாதம் சிலிண்டர் விலை குறைய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா SBI credit card. State Bank of India வங்கி தனது கிரெடிட் கார்டுகளுக்கான குறைந்தபட்ச நாள் பில் கணக்கீடு செயல்முறையில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் புதிய மாற்றம் மார்ச் 15ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று SBI தனது அனைத்து கிரெடிட் கார்டு வாடிக்கையாளருக்கும் மின்னஞ்சல் மூலம் தகவல் தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேடிஎம் பேமெண்ட் வங்கி. சமீபத்தில் பேடிஎம் பேமெண்ட் வங்கி மீது ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுத்தது. மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு பேடிஎம் பேமெண்ட் வங்கி செயல்பாடுகளுக்கு ரிசர்வ் வங்கி கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. முன்னதாக ஜனவரி 31ஆம் தேதி ரிசர்வ் வங்கி பிறப்பித்த உத்தரவில் பேடிஎம் பேமெண்ட் வங்கிக்கு புதிய வாடிக்கையாளர்களை சேர்க்க தடை விதித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா GST விதிமுறைகள். மார்ச் மாதம் முதல் தேதியிலிருந்து GST தொடர்பான விதிகளும் மாறுகின்றன. மார்ச் மாதம் முதல் 5 கோடி ரூபாய்க்கு மேல் வியாபாரம் செய்யும் வணிகங்கள் இ-இன்வாய்ஸ் இல்லாமல் இ-வே பில் உருவாக்க முடியாது. GST விதிமுறைகளின்படி மாநிலங்களில் 50,000 ரூபாய்க்கு மேல் பொருட்களை விற்க வர்த்தகர்களுக்கு இ-பில் தேவை. இந்த GST விதிமுறைகளிலும் மாற்றம் ஏற்படுகிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Aadhaar card update. Aadhaar card அறிமுகமாகி 10 ஆண்டுகள் நிறைவடைந்தது. இந்த நிலையில் ஆதார் கார்டுகளை வழங்கும் அரசு நிறுவனமான இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், அதாவது யுடை, ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஆதார் கார்டு எடுத்தவர்கள் தனிநபர் விவரங்களை புதுப்பிக்க வேண்டும். அப்படி திருத்தம் மேற்கொள்ளவில்லை என்றால் அதிக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக இலவச அப்டேட் தேதி மார்ச் 14ஆம் தேதி வரை காலக்கெடு விதித்துள்ளது. இதை தாண்டி திருத்தங்கள் மேற்கொள்பவர்களுக்கு பல மடங்கு கட்டணம் செலுத்தப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாகன ஓட்டிகளுக்கு புதிய விதிமுறை. போக்குவரத்து விதிமீறலில் ஈடுபடும் வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து போலீசார் அபராதம் விதித்து வருகின்றனர். இந்த நிலையில் சென்னையில் விதிமீறல்களில் ஈடுபவரின் வீட்டிற்கே சென்று அபராத ரசீது கொடுக்கும் திட்டத்தை போக்குவரத்து போலீசார் தொடங்கியுள்ளனர். தற்போது சென்னையில் சோதனை ரீதியாக இந்த நடைமுறை துவங்கப்பட்டுள்ளது. இதனை எந்த வகையில் சரியாக செயல்படுத்த முடிகிறது என்பதை பார்த்து மாநிலம் முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என்று போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். வங்கி விடுமுறை. மார்ச் மாதத்தில் மொத்தம் 16 நாட்கள் வங்கிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஞாயிறு விடுமுறை மற்றும் 2வது மற்றும் 4வது சனிக்கிழமைகள் தவிர உள்ளூர் விடுமுறைகளும் வருகின்றன. வங்கி வாடிக்கையாளர்கள் வங்கிக்கு செல்லும் திட்டம் இருந்தால் விடுமுறை நாட்கள் குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது.